சொன்னால் விரோதமிது ஆகிலும் சொல்லுவன் கேண்மினோ, என்னாவில் இன்கவியான் ஒருவர்க்கும் கொடுக்கிலேன், தென்னா தென்னாவென்று வண்டுமுரல் திருவேங்கடத்து என்னானை என்னப்பன் எம்பெருமான் உளனாகவே. இப்போது நான் கூறப்போகிற ஹித வார்த்தை சொல்லப்படுமாகில் அது உங்களுக்கு பிடிக்காமலும் போகலாம். நீங்கள் அடையும் தாழ்வை பொறுக்க முடியாமல் நான் சொல்லியே தீர்வேன் என்கிறார். நீங்கள் எதையெல்லாம் சிறந்த பலன் என்று எண்ணியிருந்தீர்களோ அதை விடும்படி கூறுகிறானே என்று கூட நினைக்கலாம். அதை விட்டுவிட்டு எந்த பகவானுடைய திருநாமத்தை கூறச் சொல்கிறேனோ அதை சொன்னால் நம் தலையில் இடி விழும் என்று உள்ளதா என்பதை யோசியுங்கோள் என்கிறார். வணங்கத்தகாதவர்களை விலக்குங்கோள் என்று கூறுவதால் கூட என்னுடைய வாய் தூய்மை இழந்து போகலாம். உங்கள் நன்மைக்காக கூறுகிறேன் என்கிறார். காது கொடுத்து கேட்டால் மட்டும் போதுமானது, அவற்றை பின்பற்ற வேண்டும் என்பது கூட அவசியமில்லை என்கிறார். சேத்தனர்களுக்கு ஞானம் இயற்கையிலேயே உண்டு. ஆகையாலே அது தாமாகவே அனுஷ்டானத்திலே வந்துவிடும். வண்டுகள் அதிகமாக தேனை பருகிய மகிழ்ச்சியால் தென்னா தென்னா என்று ஒலித்தபடி உள்ள திருவேங்கட மலையிலே நமக்கு மிக அருகில் நிற்பவனும் எனக்கு கவி பாடுகைக்கு விஷயமாக உள்ளவனும் அந்த கவிதைக்கு பரிசாக யானையை தந்தா போலே தன்னையே தருகின்றவனும் நீங்களும் கூட கேட்டு அனுபவிக்கலாம்படி என்னை கொண்டு தன்னை கவி பாட வைத்து உபகாரத்தை பண்ணின என் சுவாமியுமான சர்வேஸ்வரன் இங்கு வந்து நிற்கிறான். இப்படி எனக்கும் உங்களுக்கும் கூட அவன் உள்ள போது என் நாக்கின் இருப்பிற்கு பயனாக உள்ள இனிமையான இந்த கவிதைகளை நான் வேறு யாருக்கும் அளிக்க மாட்டேன் என்று கூறுகிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.